Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. எனக்கு என்னுடைய கோத்திரம் தெரியாதுங்க. நான் கோயிலுக்கு போய் அர்ச்சனை செய்யும் பொழுது எனக்கு சிவனை பிடிக்கும், நாங்கள் சிவனை வணங்குறோம், அதனால சிவ கோத்திரம்னு சொல்றோம். இல்லைங்க எனக்கு விஷ்ணுவை ரொம்ப பிடிக்கும், அதனால நாங்கள் விஷ்ணு கோத்திரம்னு சொல்லிக்கிறோம்னு சொல்லக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு மிக அற்புதமான பதிவாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. அதாவது உங்களுக்கு உங்களுடைய கோத்திரம் தெரியக்கூடியதாக இருக்கும். இந்த கோத்திரம் பார்க்கறதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. நம்மளுடைய பெரியோர்கள் வழி வழியாக நமக்கு ஒரு கோத்திரம், அதாவது ஒரு ரிஷியோடைய கோத்திரத்துல வந்திருக்கோம்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனா இப்ப நான் சொல்ல போடக்கூடிய கோத்திரம் என்பது நீங்க பிறந்த நட்சத்திரத்தின் வாரியாக எந்த ரிஷி உங்களுக்கு உங்களுடைய கோத்திரத்திற்கு உரியவராக இருக்கிறாரு அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. சப்த ரிஷிகள் என்று சொல்லக்கூடியவங்களுடைய வாரிசுகளாக தாங்க இந்த மக்கள் எல்லாம் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இந்த சப்த ரிஷிகள்ல ஒவ்வொரு ரிஷியும் 4 நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவர்களுடைய கோத்திரத்தை பெற்றவர்களாக இருக்கிறாருங்க. அதன்படி பாத்தீங்கன்னா காசியப்ப முனிவர் அப்படின்றவருடைய கோத்திரத்துல அஸ்வினி, பூசம், சுவாதி, அபிஜித் இந்த 4 நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த காசிப கோத்திரத்துல வரக்கூடியவர்களாக இருப்பாங்கங்க. அதனால ஒருவேளை இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கோத்திரம் தெரியலனா நீங்க கண்டிப்பா பூஜைகள் செய்யும் பொழுது கோயில்கள்ல உங்களுடைய கோத்திரத்தை காசிப முனிவர் கோத்திரம் என்று நீங்க தைரியமா சொல்லி நீங்க பண்ணலாங்க. ஏன் கேட்டா இது உங்களுக்கு சூக்ஷ்ம கோத்திரமாக அமைந்ததுனால நீங்க கண்டிப்பா இந்த நட்சத்திரக்காரங்க காசிப கோத்திரம் சொல்லலாம். அது போல பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் மற்றும் திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க வசிஷ்ட முனிவருடைய கோத்திரமாக சொல்லப்படுறதுனால நீங்க அர்ச்சனை செய்யும் பொழுது வசிஷ்ட கோத்திரம் என்று நீங்க சொல்லிக் கொள்ளலாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க கிருத்திகை, மகம், அனுஷம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கோத்திரம் ஆங்கிரீச மகரிஷி கோத்திரம்ங்க. இதை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம் பூஜைகளுக்கு. மேலும் நீங்க ரோகிணி, பூரம், கேட்டை, சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா நீங்க அத்ரி மகரிஷி கோத்திரமாக கருதப்படக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. அதனால நீங்க இந்த அத்ரி மகரிஷி கோத்திரத்தை சொல்லி உங்களுக்கான அர்ச்சனை செய்து கொள்ளக்கூடியதாக இருக்குதுங்க. மேலும் நீங்க மிருகசிரிடம், உத்திரம், மூலம், பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா புலஸ்திய மகரிஷி கோத்திரத்தை சேர்ந்தவர்களாக நீங்க இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, திருவாதிரை, ஹஸ்தம், பூராடம், உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்கள் வந்து புலாக மகரிஷி கோத்திரத்தை சேர்ந்தவர்களாக கருதப்படுறீங்க. அதனால நீங்க ஒருவேளை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய முன்னோர்கள் மூலமாக உங்களுடைய கோத்திரம் தெரியவில்லைன்னா நீங்க இந்த சூக்ஷ்ம மகரிஷி கோத்திரங்களை நீங்க பயன்படுத்தி நீங்க பூஜை செய்து கொள்ளலாங்க. மேலும் பாத்தீங்கன்னா புனர்பூசம், சித்திரை, உத்திராடம் மற்றும் ரேவதி நட்சத்திர நேயர்கள் வந்து கிரது மகரிஷி கோத்திரமாக கருதப்படக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதனால இந்த கோத்திரத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாங்க. நேயர்களே, கோத்திரம் தெரியாதவங்க இந்த சப்த ரிஷிகள் என்று கூறக்கூடிய இவர்களுடைய பெயர்களை உங்க நட்சத்திரத்திற்கு எந்த மகரிஷியுடைய பெயர் வருதோ அந்த மகரிஷியுடைய கோத்திரமாக நீங்க உங்களுக்கு தேவையான அர்ச்சனைகளை கண்டிப்பாக நீங்க செய்து கொள்ளலாங்க. நன்றி.